அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்ம இந்த பதிவில் குரு பெயர்ச்சி எப்போது, இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டு சித்திரை பதினெட்டு மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையன்று மாலை ஐந்து மணி இருபத்தோரு மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இங்கிருக்கும் அவர் ஐந்தாம் பார்வையால் கன்னியையும் ஏழாம் பார்வையால் விருச்சிகத்தையும் ஒன்பதாம் பார்வையால் மகரத்தையும் பார்க்கிறார். ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே குரு பகவானுக்கு அதிகம். அதாவது இருக்கும் இடத்தில் பலத்தை விட பார்க்கும் பலமே அதிகம். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம், செவ்வாய் கேது அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ராசிக்குள் சஞ்சரித்த குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று முதல் ரெண்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். பண வரவு தாராளமாகும். நினைப்பதை செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சி நடக்கும். பாக்கியாதிபதியான குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது முன்னேற்றம் தருவார். உயர் பதவி தருவார். மகிழ்ச்சியை அதிகரிப்பார். வருமானம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். பரிகாரம்: விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். பரணி நட்சத்திரம், செவ்வாயை ராசி அதிபதியாகவும் சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு ஜென்ம குருவாக அலைச்சலை உண்டாக்கிய குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று முதல் இரண்டில் நட்சத்திராதிபதி சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வருமானம் உயரும். நினைப்பதை செய்து முடிப்பீர்கள். சொல்வதை செய்து காட்டுவீர்கள். சுப நிகழ்ச்சி நடைபெறும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பொருளாதாரம் உயரும். செல்வாக்கு உயரும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். கார்த்திகை நட்சத்திரம், ஆத்ம காரகனான சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்றாம் பாதத்தில் மேஷத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தினருக்கு ரிஷபம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாழ்க்கைக்கு வழிகாட்ட இருக்கிறார். இரண்டு மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஜென்ம குருவாகி அலைச்சலை அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவை வழங்குவார். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்வு இனிமையாகும்.
ரோகிணி நட்சத்திரம். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரையில் முயற்சியை கைவிட மாட்டீர்கள். குரு மே ஒன்று முதல் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலகும், விரயம் கட்டுப்படும். ஜென்ம குரு அலைச்சலை அதிகரிப்பார் என்றாலும் லாபாதிபதி என்பதால் வருமானம் பல வழிகளில் வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு என தேவையான அனைத்தையும் வழங்குவார். பரிகாரம் தினமும் அம்மனை வழிபட்டால் நல்ல வாழ்வு அமையும். மிருகசீரிடம். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் மூணு நாலாம் பாதத்தினருக்கு மிதுனம் புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்களுக்கு குரு நட்பு கிரகம் என்றாலும் மே ஒன்று முதல் ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். விரயம் கட்டுப்படும், வருமானம் பல வழியில் வரும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு விரய குருவாக செலவை அதிகரிப்பார். சோதனையை சாதனையாக மாற்றும் சக்தி உண்டாகும். பரிகாரம் நரசிம்மரை தினமும் வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை. ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் புதனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் நினைப்பதை அடையும் சக்தி மிக்கவராகவும் இருப்பீர்கள். சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு மே ஒன்று முதல் விரய குருவாக சஞ்சரித்து செலவை அதிகரிப்பார். விலையுயர்ந்த பொருள் திருடு போக வாய்ப்புண்டு. ஏமாற்றுக்காரர்களின் பேச்சை கேட்டு பணத்தை இழக்க நேரலாம். கையிருப்பு கரையும். சோதனையை சாதனமாக மாற்ற சோதனையை சாதனையாக மாற்றுவீர்கள். பரிகாரம் அம்மனுக்கு மலர் சாத்தி வழிபட முன்னேற்றம் உண்டாகும். புனர்பூசம். குருவை லட்சாதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதத்தில் மிதுனம் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் நாலாம் பாதத்தினருக்கு கடகம் சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் விரய குருவாக சஞ்சரித்து வீண் செலவை அதிகரிப்பார். அலைச்சல் அதிகரிக்கும். சுலபமாக முடிய வேண்டிய வேலைகளிலும் சிரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். நாலாம் பாதத்தினருக்கு லாப குருவாக சஞ்சரித்து யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் விரும்பிய நிலையை வழங்குவார். பரிகாரம் சனிதோறும் சனீஸ்வரரை வழிபட்டால் சங்கடங்கள் விலகும். பூசம். சனியை நட்சத்திராதிபதியாகவும் சந்திரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் தர்ம நியாயத்திற்கு கட்டுப்பட்டவராக இருப்பீர்கள். இதுவரை பத்தில் இருந்து நெருக்கடி உண்டாக்கிய குரு மே ஒன்று முதல் லாப குருவாக அதிர்ஷ்ட பலன் தர இருக்கிறார். நினைப்பது நிறைவேறும், மதிப்பு உயரும், இழந்ததை மீட்பீர்கள். தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும், சொத்து சேரும். பரிகாரம் தினமும் நந்தீஸ்வரரை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும்.
ஆயில்யம். புதனை நட்சத்திராதிபதியாகவும் சந்திரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் அறிவாற்றல், சாதுரியம், நிர்வாகத் திறமை கொண்டவர்கள். இதுவரை பத்தில் சஞ்சரித்து சங்கடம் அவமானத்தை உண்டாக்கிய குரு மே ஒன்று முதல் லாப குருவாக சஞ்சரித்து பலன் தர இருக்கிறார். உங்களுக்கு இது யோக காலம். நினைத்தது நடக்கும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு, பணியாளர்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு உண்டாகும். பண வரவு அதிகரிக்கும். வாகனம் வாங்குவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். பரிகாரம் திருப்பதி ஏழுமலையானை தினமும் வழிபட்டால் அதிர்ஷ்டம் தேடி வரும். மகம். கேதுவை நட்சத்திராதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் விடாமுயற்சியால் வெற்றி அடையக்கூடியவர்கள். இதுவரை ஒன்பதில் சஞ்சரித்து அதிர்ஷ்டத்தை வழங்கிய குரு மே ஒன்று முதல் பத்தில் சஞ்சரிக்கிறார். வேலையில் சங்கடம், செயலில் அவமானம் ஏற்படலாம். எந்த செயலிலும் எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டியது அவசியம். பணியாளர்கள் விரும்பாத இடமாற்றத்தை பெறுவர். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும் என்றாலும் குரு பூர்வ புண்ணியாதிபதி என்பதால் நன்மை செய்வார். அஸ்தமனம் வக்ரம் அடையும் போது நெருக்கடி குறைந்து நன்மை ஏற்படும். பரிகாரம் சனிக்கிழமை தோறும் அனுமன் சனீஸ்வரரை வழிபட சங்கடம் தீரும்.